Hi friends, welcome back to Mathi home. நம்மளோட சேனலில் இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ லாஸ்ட் வீக் vaikasi vishagam முடிஞ்சிச்சுல்ல, அன்னைக்கு எடுத்துக்கிட்ட வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அன்னைக்கு காலையில் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது வரைக்கும் இனியன் எந்திரிக்கலை. கரெக்டாக சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணும்போது இனியன் எந்திரிச்சு கூட வந்துட்டார். சரி ஓகேன்ட்டு அவனுக்கு ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணி விட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டோம். முருகருக்கு வந்து சிகப்பு கலர் பூ பிடிக்குங்கிறனால பன்னீர் ரோஸ் வந்து வாங்கி வச்சுருந்தேன். அதை வச்சு சாமி கும்பிட்டாச்சு. கூடவே வந்து பஞ்சகாவிய விளக்கில் எண்ணெய் போட்டு திரி ஊற்றி நல்லா ஏற்றிட்டு அது நல்லா கங்கு வந்ததுக்கப்புறம் அதிலே கொஞ்சம் சாம்பிராணி போட்டு சாம்பிராணி காட்டிடுவேன். ஏன்னா வந்து சாம்பிராணி தனியாக காட்டணுன்னா நம்ம நெருப்பு போடணும். அதுக்கு பதிலாக இப்படி இது ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பஞ்சகாவிய விளக்கில் லைட்டாக கங்கு விழுந்திருக்கும். அதில் சின்ன குட்டி பீஸ் மட்டும் சாம்பிராணி வச்சுருவேன். அது நல்லா வாசம் அடிக்கும். ஸோ சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அன்றைக்கி வந்து நம்ம இருக்க ஊரில் வந்து தேரில் முருகன் வருவார். ஸோ 9 நாள் வந்து ஆல்ரெடி நடந்திருக்கும். கொடியேற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் முருகன் வந்து மலையை சுற்றி வருவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து தேரில் வருவாங்க 9வது நாள் vaikasi vishagam அப்போ. ஸோ மார்னிங் வந்து ஒரு 10 மணிக்கு தேர் சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு அப்படியே பொறுமையாக ஸ்லோவாக கிளம்பிக்கிட்டு இருந்தோம். 9 மணிக்கெலாம் பவர் ஆஃப் ஆயிடுச்சு. ஏன்னா தேர் சுற்றி வரப்போ பவர் இருக்காது, நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி வந்து பவர் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னாவே ஒரு 1/4 மணி நேரத்தில் தேர் கிளம்பிடும்னு அர்த்தம். அதனால் கொஞ்சம் அவசர அவசரமாக காலையில் கிளம்புனனால என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஸோ காலையில் வந்து நாங்கள் சாப்பாடு வந்து காலையிலைக்கு மட்டும் வந்து செஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முதல் நாள் வந்து கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த கீரை அரைக்கீரை போட்டு பருப்பு, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாமே ஒன்றா போட்டு குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு இறக்கியாச்சு. ஸோ இந்த காலையில் அந்த கீரை வந்து செஞ்சுட்டு கூடவே வந்து உளுந்த வடை செஞ்சுருந்தேன். சாமிக்கு வச்சு படையல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு எதுவும் அன்றைக்கி பெருசாக பண்ணலை. ஏன் அப்படின்னா இங்கே சுற்றியில் நிறைய அன்னதானம் கொடுப்பாங்க, பிரசாதம் கொடுப்பாங்க. ஸோ அதுவே அன்றைக்கி டே ஃபுல்லாகவே ஓட்டிடலாம். ஸோ இருந்தாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம், இனி எனக்கு அது ஒத்து வராதில்ல. அதனால் அவனுக்காக தான் வந்து காலையிலே கீரை போட்டு கிடஞ்சிட்டு சாப்பாடு வந்து மத்தியானம் போல் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு காலையில் கிளம்பிட்டோம். இனி எனக்கு ஆக்சுவலாக டைமிங் வந்து 9 மணிக்கு தூங்கணும். நாங்கள் அந்த டயத்துக்கு வந்து தேர் குத்திக்கிட்டு போயிட்டனால ரொம்ப அழுதுகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் செட்டில் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து வடை உளுந்த வடையில் ஓட்டை போட்டு போட்டிருக்கேன், கரெக்டாக வந்துருந்துச்சு. ஸோ அதை வந்து சாமிக்கு வச்சு கும்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பி போயிருந்தோம். ஸோ போகும்போதே பார்த்திங்கன்னா காவடி அழகு குத்தி வர்றது இது மாதிரி வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் போகும்போது முக்கால்வாசி தேர் வந்து மலையை சுற்றி வந்துருச்சு. ஃபஸ்ட்டாக வந்து பிள்ளையார் வந்துக்கிட்டு இருந்தார் தேரில். கரெக்டாக அப்போ தான் நாங்கள் போனோம். சரின்ட்டு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு பிள்ளையார் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வேஷம் போட்டு ஆடி வருவாங்கள்ல, ஸோ அது மாதிரி வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து சிவன், பார்வதி கூடவே நிறைய சாமிங்களோட வேஷம் எல்லாமே போட்டு சுற்றி வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்தாங்க தேருக்கு முன்னாடி. ஸோ அதை எல்லாமே இனியன் பார்த்துக்கிட்டு இருந்தான். நல்ல மெச்சூரிட்டி வந்து இப்படி பார்க்கணுங்கிறது இப்போ தான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நம்ம கை காட்டுற இடத்த பார்க்குறான், அங்கனைக்குள்ளே ஏதோ சொல்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நல்லா புரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து டான்ஸ் ஆட ஸ்டார்ட் பண்ணிடுவார். ஏன்னா இப்பயே அவங்க அப்பாவோட சேர்ந்துக்கிட்டு டான்ஸில் தான் இருந்தார். ஏன்னா அந்த தப்பு அடிக்கிற அந்த மத்தள சத்தத்துக்கு வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தார். ஸோ முருகன் வந்து நல்லா சுற்றி வந்ததை வந்து ரொம்ப கண்கூட்டாக பார்த்துட்டு நல்லா வேண்டுதல் எல்லாம் வச்சுட்டு அங்கனே நீர் மோர் பானகம் அது கூட வந்து அன்னதானம் பிரசாதம் எல்லாமே கொடுப்பாங்க. அதில் நம்ம வந்து கூட்டம் இல்லாத இடமா பார்த்து போயிட்டு ஒரு 2 இதை வாங்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த வைகாசி விசாகத்துக்கு ஈவினிங் 4 o'clockகுள்ளார முடியுதுங்கிறனால தான் நான் காலையிலேயே சாமி கும்பிட்டுட்டு வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். அதே மாதிரி எங்கள் கூட வந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அதனால் இனி நான் அவங்கள வச்சுக்கிட்டனால நாங்கள் ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறம் தனியாக ஒரு செல்ஃபி. மீண்டும் ஒரு வீடியோ.